தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டரு நம்ம மு க ஸ்டாலின் ஐயா சிஎம் அவர்கள் வந்து டிவிகே விஜய் தலைமையிலான டிவிகேக்கு லெட்டர் அனுப்பியிருக்காரு. எடப்பாடி ஏடிஎம்கே கட்சி தலைவர் எடப்பாடிக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. சீமான் அவர்களுக்கு லெட்டரு, வைகோ அவர்களுக்கு லெட்டரு, எல்லாருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காரு சிஎம் ஸ்டாலின். பொலிட்டிக்கலில் உள்ள அறுபது கட்சி தலைவர்களுக்கு லெட்டர் அனுப்பியிருக்காரு நம்ம சீமா அவர்கள். முஸ்லீம் லீக் கட்சி தலைவருக்கு எல்லாருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காரு. என்ன லெட்டர்னா, எல்லாரும் வந்து ஒரே ரூமில் கூடுறதுக்காக வேண்டி இன்வைட் பண்ணியிருக்காரு நம்ம சிஎம். நாளை ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒரே ரூமில் மீட்டிங் வைக்கிறாரு நம்ம சிஎம். எல்லா கட்சி தலைவர்களும் அணி ஒன்று சேர்ந்து கலந்துரையாடல் பண்ணி ஒரு விஷ முடிவுக்கு முடிவு பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஒன்று கூடி எடப்பாடி, விஜய் எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் நடத்த போகிறாரு நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன மீட்டிங்கு தெரியுங்களா? மீட்டிங்கு வந்து ஓட்டு இன்விடேஷன், ஓட்டு ஐடி, ஓட்டு வந்து அதாவது நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு ஒரு மாதம் வரைக்கும் ஓட்டு செக்கிங் நடக்க போகுது. ஓட்டு யார் யாருக்கு ஓட்டு உரிமை இருக்குது, ஓட்டு யார் யாருக்கு இல்லை, இறந்தவங்கள ஓட்டு லிஸ்டெல்லாம் நீக்கிறது, புதுசாக ஓட்டு ஒன்று வந்து புதுப்பிக்கிறது. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ஆயத்தமாக இது வந்து மத்திய சர்க்கார் கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷலாக இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதை மாதிரி வந்து செக்கிங் பண்ணி இதை மாதிரி கணக்கெடுப்பு நடத்தினதை இப்போ வந்து இருபது வருஷத்துக்கு பிறகு முதல்ல பீகாரில் நடத்தினாங்க. பீகாரில் ஏகப்பட்ட பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றது பிஜேபி அரசு, ஆளுங்க கொஞ்சம் ரூலிங் பார்ட்டி இப்போ மத்திய சர்க்கார் பிஜேபி அரசு. இந்த என்டிடின்னு ஒரு அலைன்ஸ் இருக்குது, இந்தியா அலைன்ஸுன்னு நம்ம காங்கிரஸு, திமுக அலைன்ஸு, மம்தா பானர்ஜி இவங்கெல்லாம் வந்து என்டி இந்தியா என்டி இந்தியன் கட்சின்னு இருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க, இவங்க ஏன் மீட்டிங் வந்து மு க ஸ்டாலின் சிஎம் அவர்கள் போடுறது மெயின் காரணம், இதை மாதிரி வந்து நிறையா ஓட்டு வந்து லிஸ்ட்டை வந்து உரிமை நோட்டு உள்ள நல்ல எலிஜிபிலிட்டி உள்ளவங்களுக்கு ஓட்டையும் வந்து பீகாரி தூக்கிறதுக்கு, லிஸ்ட்லேருந்து தூக்கிறதுக்காக முயற்சி செய்கிறார்கள் பிஜேபி ரூலிங் பார்ட்டி.
வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட வேண்டிய அவசியம்தான். ஆனால் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் ஏன் இவ்வளவு அவசரமாக செயல்படுத்தப்படுகிறது? இந்த அவசரத்தினால்தான் பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து.
ஏனென்றால் பஞ்சாப்ல இதை மாதிரி நடந்து ஏகப்பட்ட முஸ்லீம்ஸுகள் ஓட்டுகள்லாம் வந்து தூக்கிட்டாங்க. ஏன்டா ஆக ஆல்ரெடி பிஜேபி அரசுக்கு
சண்முகம் வேண்டுகோள் விடுத்தார்.
மக்களுடைய உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட இருக்கிறது, வாக்குரிமை எப்படி பறிக்கப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
வந்து முஸ்லீம்ஸுகள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அது தெரிஞ்சதுனால நம்ம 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 அவங்க ரூலிங் பார்ட்டி அவங்க தானே மைனாரிட்டியான இந்த முஸ்லீம் வந்து பீகார் மாநிலத்தில் வந்து ஓட்டு இல்லாமல் ஆக்கி போட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நிறையா பேர் வந்து ஓட்டு லிஸ்ட்லேருந்து தூக்கியிருக்காங்க.
இதேபோல் கூட்டத்தில் பங்கேற்ற மற்ற கட்சி தலைவர்களும் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட வேண்டும் என மத்திய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் கோரிக்கை.
ஏகப்பட்ட பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, அங்கேருந்து ஷிஃப்ட் மாறி இருப்பாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பெங்களூர் போயிருப்பாங்க, பெங்களூரில் உள்ளவங்க வந்து மும்பை போயிருப்பாங்க, ஆந்திராவில் ஹைதராபாத்தில் உள்ளவங்க வந்து கல்கத்தா இப்படி வந்து ஷிஃப்ட் மாறி
குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் இக்கூட்டத்தில் பங்கேற்ற நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகளின் தலைவர்கள்
நம்
இருப்பாங்க. அந்தந்த ஏரியாவில் அவங்கவுங்க ஓட்டு போடணுன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி வீட்டுக்கு வீட்டுக்கு வருவாங்க.
தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு எதிராக தமிழ்நாடு எதிர்
அத்தகைய
நீக்கும் சதி என்று திரு ஸ்டாலின் தலைவர்கள் பங்கேற்றனர்.
ஆனால் இப்போ வந்து ஸ்பெஷலாக அது இன்னும் கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்க.
தேர்தல் நேரத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள கூட்டத்தில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
இந்த கணக்கெடுப்பு
இந்த நடவடிக்கை உண்மையான வாக்காளர்களை நீக்கும் சதி என்று திரு ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
ஜனநாயகத்தோட உடலும் உயிரும் வாக்குரிமைதான். வாக்காளர்களுடைய வாக்குரிமைக்கு அச்சுறுத்தல் வந்திருக்கு. அத்தகைய அச்சுறுத்தலை தடுக்க வேண்டியது ஜனநாயக சக்திகளான நம்முடைய கடமை.
தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு எதிராக தமிழ்நாடு எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டியது அவசியம் என்று திரு ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
உள்ளவங்க வந்து மோடி அரசுக்கு ஆப்போசிட் என்டிஏ, மோடி அலையன்ஸ் வந்து என்டிஏன்ட்டு அவங்க கீழே உள்ளவங்க. மோடி அரசுக்கு ஆப்போசிட்டாக உள்ளவங்க வந்து இந்தியன் அலையன்ஸு, இந்தியா அலையன்ஸு, அதில் தான் காங்கிரஸ், அடுத்தபடியாக திமுக, மம்தா பானர்ஜி எல்லாம் எம்பி எம்பிகள் எல்லாம் இவங்க ஒரு அலையன்ஸ். இவங்க வந்து இதை வந்து அவங்க அவமதிக்கிறாங்க. ஏன் அவமதிக்கிறாங்க என்றாக்கா, இந்த கணக்கெடுப்பில் வந்து பீகாரில் ஏற்கனவே நடத்துனாங்க. பீகாரில் நடத்தினப்போ வந்து வந்து இதே மாதிரி முஸ்லீம்ஸுகளுக்கெல்லாம் எலிஜிபிளியாக அவங்க அதை அவனுக்கு வந்து எல்லா ஆதாரமும் இருந்தும் அவங்க ஓட்டு போட வர்றவங்களுக்கு வந்து ஓட்டு இல்லாமல் வந்து இவங்க ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறதுனால இந்த பிஜேபி வந்து எலெக்ஷன் கமிஷனருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால அவங்களுடைய மண்டையை கழுவி இவங்க அதிகாரத்தில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, முஸ்லீம்ஸுகளுக்கு நிறையா பேரோட ஓட்டுகளெல்லாம் வந்து லிஸ்ட்டுகளெல்லாம் தூக்கியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு பிஜேபிக்கு வந்து முஸ்லீம்ஸுகள் ஓட்டு போட மாட்டாங்க. மோ மோஸ்ட்லி அவங்க நைன்ட்டி பர்சன்ட் ஓட்டு போட மாட்டாங்க பிஜேபிக்கு. முஸ்லீம்ஸு கிறிஸ்டின்ஸுக்கு ஓரளவு மைனாரிட்டி ப மக்களோட வந்து முஸ்லீம்ஸுகளோட ஓட்டம்னா பீகாரில் அவங்க ஹைகோர்ட்டு வரைக்கும் போய் அது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது பீகாரில். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து கையை வைக்கிறாங்க. நாளைக்கு வந்து மீட்டிங் நடக்குது. நவம்பர் நாலு நவம்பர் நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி வந்து வீடு வீடாக வந்து இதில் வந்து இறந்தவங்களோட ஓட்டு இருந்துச்சுன்னா லிஸ்ட்டில் அதெல்லாம் எடுக்கிற அதெல்லாம் சாதகம் தான். புதுசாக வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு புதுசாக ஓட்டு உரிமை உண்டு. ஓட்டுங்கிறது நம்மளோட உரிமைங்க, நம்மளோட இது, அதை எதுவுமே விட்டு கொடுக்க முடியாது. வெளி முஸ்லீம்ஸுகள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாட்டில் ஃபேமிலியோட சில பேர் செட்டில் ஆகிருப்பாங்க. அவங்க நினச்சா ஊருக்கு வந்தால் எலெக்ஷன் டைப்பில் ஓட்டு போடலாம். அவங்க ஓட்டு ஏன் ஓட்டையே எடுத்து தூக்கியிருக்காங்க. நான் வெளிநாட்டில் இருக்கும்போது இப்போ தான் நான் வந்து ஓட்டு ஊருக்கு போய் ஓட்டை சரி பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி முஸ்லீம்ஸுகள் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவங்கள ரூலிங் பார்ட்டி பிஜேபி அரசு வந்து இப்போ தமிழ்நாட்டில் கையை வைக்கிது. இதில் கொஞ்சம் தான் சாதகமாக இருக்குது, ஏகப்பட்ட பாதகம் தான் அமையுதுன்று இந்தியா அலைன்ஸு காங்கிரஸ் ஆக ராகுல் காந்திலேருந்து மு க ஸ்டாலின்லேருந்து ஒன்றை போனால் சீமான் வரைக்கும் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஏகப்பட்ட பேர் வந்து வந்து நேபாளி இந்தியன்ஸு இந்தியாவில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, வட இந்தியர்கள் வேறு ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை கொடுக்குறாங்க. பூர்வீகமாக பாலங்காலமாக இருக்கிற முஸ்லீம்ஸுகளோட எலிஜிபிலிட்டி ஓட்டு உரிமையை எடுக்கிறதுக்கு இதுக்காக வேண்டி சிஎம் அவர்கள் எல்லாருக்கும் லெட்டர் இன்வைட் பண்ணியிருக்காரு. எல்லா கட்சிகளும் ஒன்று கூடி இது வந்து நம்ம வந்து மீட்டிங் வந்து நாளைக்கு வந்து ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி ஒரே ரூமில் எல்லாருக்கும் இன்விடேஷன், எதிர்கட்சியாக எடப்பாடியாக இருக்கட்டும், விஜய் கட்சியாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், எல்லாரும் இப்போ வந்து எலெக்ஷனுக்காக ரெண்டாயிரத்தி எல்லாரும் மா மாறி மாறி சண்டை போட்டு இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களுக்கு தாங்கி இவங்களை தாங்கி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த இந்த விஷயத்துக்காக எல்லாருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காரு சிஎம் அவர்கள். அனுப்பி தமிழ்நாட்டுக்கு வந்து இதுக்கு வந்து சரியான முடிவு எதுக்குன்னு ஏற்பாடு செய்யணுன்ட்டு நாளைக்கு மீட்டிங் நடக்குது. நாளைக்கு மீட்டிங்கில் என்ன பேசுகிறாங்கன்னு, நாளைக்கு யார் யார் இதில் இதில் வந்து பார்ட்டிசிபேஷன் கலந்துக்கிறாங்க, யார் யார் கலந்துக்க போகிறது இல்லைன்னு நாளை நியூஸில் தெரியும். இதில் விஜய் வருவாரா, எடப்பாடி வருவாரா? எடப்பாடியே வந்து பிஜேபி அலையன்ஸில் வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறாருதான் கேள்வி. கமல்ஹாசன் இது நான் என்ன கட்சி, சீமானோட நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் இன்விடேஷன் இன்விடேஷன் பண்ணி வச்சிருக்காரு, சிஎம் லெட்டர் அனுப்பியிருக்காரு. கமல்ஹாசன் அவரெல்லாம் கலந்துக்குவாங்க. வந்து மனித மனிதன் என் கட்சி ஜவஹர்லாலேருந்து முக்க முஸ்லீம் லீக் கட்சி எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் பொலிட்டிக்கலுக்கு வந்து இப்போ வந்து எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கிறதுக்கு பிரச்சனை இருக்குது. இது ஓட்டோட உரிமை இருக்குது. வீடு வீடாக வந்து இதே மாதிரி முஸ்லீம்கள் ஓட்டுகளை வந்து லிஸ்ட்டுலேருந்து எடுக்கிறதுக்கு பிஜேபி ஏற்கனவே பீகாரில் இது செஞ்சு முடிச்சிருக்கு. நல்லா பீகாரில் வந்து ஏகப்பட்ட பேரோட ஓட்டு உரிமையை வந்து தூக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக முஸ்லீம்ஸுகள் ஓட்டுகள் அதிகமாக ஓட்டுகளை வந்து பிஜேபி அரசு எலெக்ஷன் கமிஷனோட இன்ஃப்ளூயன்சன் தலை தடவி அவங்க மூலியமாக களை எடுத்திருக்காங்கன்னு ஹைகோர்ட் வரை கேஸில் இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து இது வந்து டிசம்பர் இருபது தேதிக்கு பிறகு ஜனவரி ஒம்பது வரைக்கும் யார் யார் பேர் லிஸ்ட்டில் இருக்குது, ஓட்டு யார் யார் பேர் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து பப்ளிக்காக அறிவிக்க அறிவிப்பாங்க. பப்ளிக்காக வந்து போடுவாங்களாம். இது யார் யாருன்னு நம்ம நெட்டில் நம்மளுக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, நம்மளோட பேர் லிஸ்ட்டெல்லாம் நம்மளோட லிங்க்லேயே நம்ம பார்த்து கொள்ளலாம். இதே மாதிரி வந்து சிக்கலில் வந்து தமிழ்நாட்டை கொண்டு வர்றதுக்கு முஸ்லீம்ஸுகள் மெஜாரியான நிறைய ஓட்டுகளை வந்து எங்கள் எடுக்கிறதுக்கு இருக்கிறாங்க. அவங்கவுங்க ஓட்டு அவங்களுக்கு உரிமை இருக்குது. முஸ்லீம்களே நீங்கள் வந்து உங்களோட ஓட்டோட எலிஜிபிலிட்டியை நீங்கள் வந்து எப்போதும் ஓட்டு உரிமையை விட்டு கொடுக்காதீர்கள். ஓட்டு லிஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாக்கா சரியான ஆதாரம் காமிச்சு நாங்கள் காலகாலமாக ஓட்டு போகிறோன்னு சொல்லி ஓட்டுகளை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன ரிசல்ட்டு வருதுண்டு. கமிஷனர் எலெக்ஷன் கமிஷனர் மூலியமாக இது வந்து மத்திய ரூலிங் சர்க்கார், பிஜேபி சர்க்கார் ரூலிங் பார்ட்டி அவங்க தானே இப்போ ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைச்சிக்கிட்டு ரூலிங் பார்ட்டி அவங்க தானே இருக்காங்க. இது காங்கிரஸ், இந்தியன் அலையன்ஸு, காங்கிரஸு, திமுக எல்லாரும் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பில் வந்து இருந்து கொண்டு இருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது வந்து சரியான முறையில் வந்து கணக்கெடுப்பு நடத்தணும். இது வந்து சுதந்திர காலத்துலேருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து ஒம்பது முறை தான் இந்த கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஓட்டு வந்து கணக்கெடுப்பு எடுத்துருக்குறாங்க. ஓட்டு இவ்வளோ காலங்காலமாக ஓட்டு போட்டவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க பேரை வந்து குறிப்பாக முஸ்லீம்ஸுகள் உள்ள பேரை நீக்குனாக்க அதுக்கு வந்து தக்க போராட்டம் நடக்கும், தனக்கு எதிர்ப்பு உண்டாக்கும் என்று இந்தியா அலையன்ஸு பிஜேபி கட்சியின் ஆப்போசிட் பார்ட்டி இந்தியன் அலையன்ஸு வன்மையாக கண்டிக்கிறது. அதுக்காக வந்து நாளைக்கு சிஎம் அவர்கள் எல்லா கட்சியும் ஒன்று கூடி இதுக்கு மீட்டிங் வைக்கிறார் நாளைக்கு. இதுக்காக எல்லா கட்சி தலைவருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்கிறார். டிவிகே விஜயிலேருந்து எடப்பாடியிலேருந்து சீமானிலேருந்து எல்லா கட்சி தலைவருக்கும் அடிச்சுக்கிட்டு இப்போ ஒவ்வொருத்தவங்க மாற்றி மாற்றி விமர்சனம் பண்ணாலும் ஒன்று கூடுறதுக்காண்டி எல்லாருக்கும் லெட்டர் அனுப்பி இருக்கிறார் பெருமை பெருமனதோடு சிஎம் அவர்கள். நாளைக்கு செய்தி மீட்டிங் முடிஞ்சவுடனே செய்தியை பார்ப்போம்.